ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் சம்பந்தமான கேள்வி பதில் நிகழ்ச்சியை இன்றைய நாளில் கவனிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்து தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நீர் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவரீர் இப்பொழுதும் கூட ஏழாம் சபையின் தூதன் அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சார், நம்ம மறுபடியுமாக ஞாபகத்தில் கொள்ள வேண்டிய காரியங்கள், நாம் வந்து இதை ஏற்கனவே அநேகர் படிச்சிருக்கிறாங்க, இப்போ நிறைய பேர் அதை படிக்கிறாங்க, இப்போது இந்த மாதிரி காணொளியிலும் கேட்குறாங்க. இது வந்து உடனே புரியணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. இது படிக்க படிக்க கேட்க கேட்க நிச்சயமாக புரிஞ்சிடும், சரிங்களா? தவறுகள் மட்டும் இருந்தால் நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம். மற்றபடி புரியல அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப படிங்க, கேளுங்க, சரிங்களா? ஓகே. இப்போது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு நகரத்தில் குறிப்பிட்ட சில காலம் தொகுதிகள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அதாவது வால்யூம்ஸை வந்து விநியோகம் பண்ணுறாங்க, ஒரு குரூப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணுறாங்க. அந்த நகரத்தில் உள்ள சபைக்கு சென்று கொண்டிருப்பார்களானால் அவர்கள் வாக்குகள் அளிக்கலாமா? உதாரணத்திற்கு இப்போ ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடத்துல போய் வால்யூம்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அது ஒரு ஊழியமாக கருதப்படுகின்றது. அந்த சமயத்தில் அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சபைக்கு அவங்க போயிட்டுருக்குறாங்க. அவங்க அங்கே ஓட்டு போடலாமா? அதுதான் கேள்வி. பதில், ஒருவேளை அவருக்கு, யாருக்கு இந்த VOLUMES டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாருல அவருக்கு, ஒருவேளை அவருக்கு அச்சபையாரின் சூழ்நிலைகள் குறித்தெல்லாம் எவ்விதமான விஷயமும் தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் அவர் அவர்களை நோக்கி, சகோதரரே, என்னுடைய வாக்கை நான் அளிக்கத்தக்கதாக இங்குள்ள எவரை பற்றியும் எனக்கு போதுமான அளவு தெரியாது, ஆகவே வாக்களிக்க நான் மறுக்கிறேன் என்று கூறுவாரானால் அவர் ஞானமாய் நடந்து கொண்டவராய் இருப்பார் என நான் எண்ணுகிறேன். சரியா சொல்லிட்டார். அப்போ இந்த மாதிரி VOLUMES டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு சகோதரன் அந்த சபைக்கு போயிட்டுருக்காரு. அந்த பகுதியில் அந்த வேலைகள்லாம் செய்கிறதுனால அங்கே போயிட்டுருக்காரு. எலெக்ஷன் வந்திருக்குது. அப்போ ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கும் பொழுது அவர் சொல்லலாம், எனக்கு இங்கே இருக்கிறவங்களை பற்றி அதிகமாக எனக்கு தெரியாது, அதனால் நான் ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல ஒரு ஞானமான ஒரு காரியன்றதை சொல்லிட்டார். ஆனால் ஒருவேளை அவர் அவர்களிடத்தில் சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் தங்கியிருப்பாரானால், மேலும் சில வாரங்கள் அல்லது மாதங்கள் அவ்விடத்தில் தங்கும் வாய்ப்பு அவருக்கு இருக்கும் பட்சத்தில், இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இன்னும் அதிகமான மாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில், ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களைப் போன்று அவருக்கும் அங்கு வாக்கு செலுத்த உரிமையுண்டு என்று நான் எண்ணுகிறேன். அந்த சபையாரை போலவே என்ன பண்ணலாம்னா வாக்கெல்லாம் அவங்க செலுத்தலாம். அப்போ இதுக்குள்ளே டிஸ்கஷன் போயிட்டு அப்படின்னா ரொம்ப அருமையான பாயிண்ட்டாக வெளியே எடுக்கலாம். சரிங்களா? நீங்கள் ஏன் சபையை சேர்ந்தவங்க கிடையாது, எந்த பகுதியை சேர்ந்தவங்க கிடையாது அப்படிலாம் சொல்ல முடியாதுன்னு வேறு அவர் சொல்கிறார் இந்த இடத்துல. அப்போது தேவனுடைய வேலையை செய்யக்கூடிய அந்த மனிதன் அந்த இடத்துல அந்த பகுதியில் சில நாட்கள், சில வாரங்கள், சில மாதங்கள் தங்கக்கூடிய சூழல் வந்தால், அந்த டைமில் எலெக்ஷன் வந்தால் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு உரிமை இருக்குன்றதை நான் எண்ணுகிறேன் அப்படின்னு அவர் கருத்தை அங்கே சொல்கிறார். சரிங்களா? மாறாக அவருக்கும் நன்மை உண்டாக்கத்தக்கதாக அவர் வாக்களிக்க அனுமதிக்கப்படலாம். சரிங்களா? அவர் தடை பண்ணக்கூடாது, அவர் தடை பண்ண வேண்டாம், மாறாக அவருக்கு நீங்கள் நன்மை உண்டாகத்தக்கதாக வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். அவர் தனது ஜீவியத்தை தத்தம் பண்ணினதன் மூலம் தனது அர்ப்பணிப்பை வெளிக்காட்டுபவராக இருக்கின்றார். பார்த்தீங்களா? VOLUMES வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அந்த சகோதரன் தன்னுடைய வாழ்க்கையை தத்தம் பண்ணியிருக்கிறாரு, அர்ப்பணித்திருக்கிறாரு, அவங்கள நம்ம தடை பண்ணக்கூடாது, அதனால் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சம்மரி பண்ணும்போது ஒரு இடத்துல, ஒரு நகரத்தில் வேறு இடத்துலேருந்து வந்த சில பேர் அல்லது ஒரு சகோதரன் வால்யூம்ஸை அந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் அந்த சபையில் அந்த பகுதியில் கூட சபைக்கு அவங்க போயிட்டுருக்குறாங்க. அப்போ அந்த டைமில் எலெக்ஷன் வந்திருக்குது, ஓட்டு போடலாமா, தேர்ந்தெடுப்பு வந்திருக்குது, ஓட்டு போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிட்டார்.
அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சகோதரன் அந்த volumes டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் இல்லையா, அந்த சகோதரன் முதல் ஸ்டேஜில் என்ன சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, எனக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய யாரையுமே அதிகமாக எனக்கு தெரியாது, அவங்க காரியங்கள்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல, அந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது நான் ஓட்டு போடலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ஞானமான காரியம் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்க்கும்போது ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்கள் அங்கே தங்கி இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவரை வந்து நீங்கள் ஓட்டு போடுவதற்கு தடை பண்ணக்கூடாது, அவருக்கு முழு உரிமைகள் இருக்கின்றது அப்படின்றார். ஏன்னா அவர் வந்து தன்னை தத்தம் பண்ணியிருக்கிறாரு தேவனுடைய வேலைக்காக அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த காரியங்களை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ தொடர்ந்து இதை நம்ம தியானத்தில் வச்சு தேவனுடைய சித்தத்துக்கு செய்வாக புரிந்து கொள்ளலாம். தெய்வம் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் கூட இந்த காலை பொழுதில் நாங்கள் தெரிந்து கொண்ட காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அர்ப்பணிப்பின் வழிமுறைகளில் நாங்கள் சென்று அதை புரிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.